Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம கொத்தவரங்காய் வச்சு ஒரு பருப்பு உசிலி பார்க்கலாம். அதோட சேர்த்து நான் ஒரு கீரை, வெந்தயக்கீரை எடுத்துருக்கிறேன். அதையும் பருப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். நல்லா ஆஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 2-3 தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. அதோட காரக்குழம்பு வைக்க போகிறேன். உருளைக்கிழங்கு போட்டு அது கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கிறேன். ஸோ இருக்கட்டும். ஆனியன் பூண்டு வந்து உரித்து வச்சுக்கலாம். இது வந்து காரக்குழம்புக்கும் கீரைக்கும் சேர்த்து நம்ம உரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு வெங்காயமும் உரித்து நல்லா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 100 கிராம், 100 கிராமில் கீரை கம்மியாக இருக்குது. ஸோ 50 கிராம் தான் எடுத்துருக்கிறேன் பருப்பு. 50 கிராம் பருப்பு எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. அதோட கொஞ்சம் ஒரு கைப்பிடி பூண்டு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க, பரவாயில்ல. 3 பச்சை மிளகா, ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். கீரையெல்லாம் அடிக்கடி சேர்த்துட்டு வாங்க சமையலில், ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெந்தயக்கீரை வந்து கசக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். பருப்போடு சேர்த்து நீங்கள் கடையும் போது கசப்புலாம் இருக்காது. வெறுமனே கடைஞ்சிங்கன்னா கொஞ்சம் கசப்பு இருக்கும். கொஞ்சம் பருப்பு, தக்காளி இந்த மாதிரி பூண்டெல்லாம் போட்டிங்கன்னா கசப்பு தெரியாது. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அதோட ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். போட்டு ஒரு 3 விசில் நல்லா வேகட்டும். பருப்போடு சேர்ந்து வேகும் போது தான் நல்லாயிருக்கும் கீரை சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வந்து கொத்தவரங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நார்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே கழுவி எடுத்துகிட்டு அப்புறம் கூட நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நாரெல்லாம் கட் பண்ணி எடுத்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா சாப்பிடும்போது அங்கங்கே நிற்கும் வாயில், பல்லில் போய் மாட்டிக்கும். நல்லா நாரெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ண வேண்டாம் காய்கறியெல்லாம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் வேக போட்டுடலாம். கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது ஒரு 10 நிமிஷம் வேக போட்டுடலாம். நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் வேணும்னா கொத்தவரங்காய் வந்து அடிக்கடி சேர்த்துக்கோங்க சாப்பாடில். ஒரு உப்பு போட்டு வேக வச்சுருங்க. ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற போட்டிருக்கேன். ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. கடலைப்பருப்பு மட்டும்தான், வேறு எதுவும் அதில் சேர்க்கல. இப்போ நல்லா கீரை வெந்துருச்சு. கொத்தவரங்காய் வேக போட்டாச்சு. அந்த கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். வெந்தயக்கீரை கொஞ்சம் கசக்கும்னால உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க.
நல்லா மத்து போட்டு கடைங்க. சூடோடு கடைஞ்சாதான் நல்லாயிருக்கும். ஓகே, இருக்கட்டும். நம்ம வந்து கொத்தவரங்காய் வந்துச்சா பார்க்கலாம். நல்லா கடைஞ்சாச்சு, நல்லா வெந்துடுச்சு. ஸோ இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வேக வேண்டாம், ஒரு 7-8 நிமிஷம் போட்டாலே நல்லா வெந்துடும். ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த தண்ணியை தான் நான் காரக்குழம்புக்கு சேர்க்க போகிறேன், நல்லாயிருக்கும். காய்கறி வேக வச்சு தண்ணியெலாம் தூர ஊற்றாதீங்க, ஏதாவது குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துக்கலாம். அரைச்சி உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. ஆல்ரெடி காய்கறியில் உப்பு போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. இருக்கட்டும். கடாயில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இதோட கடுகு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் நான்ஸ்டிக்கில் போட்டு வதக்கிறதா இருந்தால் வதக்கிக்கோங்க, கொஞ்சம் ஒட்டாமல் வரும். இது நான்ஸ்டிக் கடாய் கிடையாது, இதில் கொஞ்சம் ஒட்ட தான் செய்யும். ஸோ அப்படி கொஞ்சம் கிண்டி கிண்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதை லைட் லைட்டாக கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. இருக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கோங்க, அப்படியே வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு திருப்பி நல்லா கிண்டி விடுங்க. லைட்டாக ஒட்டிகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் லேசாக தண்ணி தெளிச்சிங்கனாலே அப்படியே நல்லா உறிஞ்சி வந்துடும். ஸோ அதனால் ஒட்டுதுங்கிறதுனால பயப்பட வேண்டாம். லைட்டாக தண்ணி தெளிச்சிங்கன்னா அந்த சூட்லேயே அப்படியே உறிஞ்சி நல்லா வந்துடும் சூப்பராக. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். அதோட நம்ம வேக வச்சுருக்கிற கொத்தவரங்காய் சேர்த்துக்கலாம். அதோட நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா நல்லா ஒரு 2 நிமிஷம் கிண்டி விடுங்க சூப்பராக.
ஓகே, இருக்கட்டும். அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் கழித்து எடுத்துடலாம். ஒன்று போல் நல்லா சூடாக வெந்து வரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து காரக்குழம்பு செய்யலாம். உருளைக்கிழங்கு போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு கீரைக்கு இன்னும் தாளித்து ஊற்றலை. தாளித்து ஊற்றிட்டு காரக்குழம்பு இதோடு செஞ்சிடலாம். கீரை கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் சாப்பிட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். எடுத்து கீரையெல்லாம் தாளித்து கொட்டிக்கலாம். அதுலேயே கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. காரக்குழம்பு செய்கிறதுக்காக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதோட கடுகு, வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உரித்து வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்ந்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கணும். வதங்கினா தான் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி குழம்புங்களுக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். குழம்புக்கு கொஞ்சம் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 3-4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த காய்கறி வேக வச்சு தண்ணிலாம் ஊற்றும் போது கொஞ்சம் உப்பு பார்த்து போட்டுக்கணும். முன்னாடியே நிறைய போட்டுறக்கூடாது. ஏன்னா காய்கறி வேக வைக்கும்போது இது உப்பு போட்டிருப்போம்ல நம்ம, ஸோ பார்த்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம காய்கறி வேக வச்ச தண்ணி அதில் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இருக்கட்டும், கொதிக்கட்டும். நம்ம அதில் ஒரு உருளைக்கிழங்கு வந்து உரித்து வச்சுருக்கிறேன், தோல் சீவி வச்சுருக்கிறேன். அதை வந்து இதை அப்படியே நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். அதுவும் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ஓகே, இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு குழம்பு. கொதிச்சு சூப்பராக வாசனை வருது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதம் வடிச்சிட்டேன். உசிலியும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கீரை பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.